அது என்ன அறத்தின் ஆட்சி என்று ஒரு பேதை என்னிடத்திலே கேட்கின்றான். குன்றுதோறும் மலை குன்றுகள் தோறும் குடைவரை கோயில்கள் அமைத்தால் அது முத்தரையர் ஆட்சி. அந்த மலைக்குன்றுகளை வெடி வைத்து தகர்த்து ஆட்சி செய்தால் அது சட்டத்தின் ஆட்சி. ஏழை எளிய மக்களுக்காக ஆட்சி செய்தால் அது முத்தரையர் ஆட்சி. ஏழை எளிய மக்களுடைய உயிரை பறிக்கும் வண்ணம் டாஸ்மாக் கடை திறந்து அரசே மதுவிற்று தமிழ் பெண்களுடைய தாலியை அறுத்தால் அது சட்டத்தின் ஆட்சி. அது மட்டுமல்ல, பொதுமக்களுக்கான பாலம், நீர் மேலாண்மை திட்டங்கள், அணைக்கட்டுகள் இவற்றையெல்லாம் கட்டுகின்ற போது ஐம்பது சதவீதம் லஞ்சம் கேட்டால் அது சட்டத்தின் ஆட்சி. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு அணைக்கட்டு இருந்தால், நீர் மேலாண்மை இருந்தால், நீர் குமிழி இருந்தால் அது முத்தரையர் ஆட்சி. கட்டியவுடன் உடைந்தால் அது சட்டத்தின் ஆட்சி. மக்கள் நலன் சார்ந்த ஆட்சி முத்தரையர் ஆட்சி. ஓம் சக்தி.